ராணியக்கா, எங்கெல்லாம்க்கா தேடி அலைஞ்சோம்?
என்ன சின்ன பொண்ணு நீங்க மூணு பேரும் வந்திருக்கிறீங்க? ஏன் யாருக்கு என்னாச்சு? என்னக்கா என்ன கேக்குறீங்க? எங்களுக்கு யாருக்கும் எதுவும் ஆகல. ஆமா, லட்சுமி அக்காளுக்கு எப்படி இருக்கு இப்ப? பரவாயில்லையா? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? குளுக்கோஸ் இப்பதான் வசந்தி போட்டிருக்கு, அதாவது முடியட்ட பார்த்துக்கிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ச்சே, பாவம் லட்சுமி அக்கா, என்னத்த சொல்லுதுக்கு? ம், எப்படி தெரிஞ்சிட்டு இருந்தவிய இப்ப இப்படி வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி மாதிரி ஆயிட்டு பாருங்க அக்கா. சரி அதெல்லாம் இருக்கட்டு, நீங்க மூணு பேரும் ஏன் பச்சை பிள்ளைகளையும் போட்டுட்டு வந்திய? நீங்க போங்க.
என்னக்கா சொல்றிய? லட்சுமி அக்காளை இப்படி ஒரு நிலைமையில எங்களால் விட்டுட்டு வர முடியுமா?
ஐயே அதான் நான் இருக்கேன் இல்ல சின்ன பொண்ணு, நான் பாத்துக்கலாம். நீங்க மூணு பேரும் கிளம்புங்கம்மா, எதுக்கு வேஸ்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிடக்குறிய? போ சின்ன பொண்ணு, உன் மாமியார் வேற இப்பதான் கொஞ்சம் மனசு மாறி இருக்கு, மறுபடியும் சண்டை போட்டு பிரியாதீங்க, கிளம்பு.
இல்லக்கா, நான் லட்சுமி அக்காளை பார்த்துட்டு தான் போவேன். லட்சுமி அக்கா இப்போ எப்படி இருக்கியாவ?
அவ நல்லா தான் இருக்கா. ஏன் மூணு பேரும் இப்படி வந்து நின்று கேட்டுட்டு இருக்கிறிய? ஆமாக்கா, ஆப்ரேஷன் எல்லாம் இப்பவா இல்ல எப்ப சொல்லிருக்கியாவ? ஆ ஆப்ரேஷனா? என்ன ஆப்ரேஷன்? அதான்க்கா, ஏதோ மூளையில கட்டியான், கழுத்துல கட்டியான், வயத்துல பெரிய கட்டியான், எல்லாம் ஊருக்குள்ள அப்படிதான் பேசிட்டு இருக்கியாவ. ரொம்ப சீரியஸா இருக்கு, பழைக்கிறதே கஷ்டம். நீ நிறுத்து வசந்தி, என்னத்த என்ன பேசிட்டு இருக்கா நீ? ம் தலையில கட்டியா மூளையில கட்டியா எவ சொல்லிட்டு தெரியா?
ஆமா ராணி அக்கா, உங்களுக்கு தெரியாதா? ஊருக்குள்ள அப்படிதான் பேசிட்டு இருக்காவ. லட்சுமி அக்காளுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு அதனால தான் நாங்கள் பதறிட்டு ஓடி வந்தோம்.
ராணியக்கா, நீங்க எங்க கிட்ட கோவப்படாதீங்க, ஊருக்குள்ள அப்படிதான் பேசிட்டு இருக்கியாவ, பிழைக்கிறதே கஷ்டம்னு கூட சொன்னாவக்கா. அதான்க்கா நாங்க ஓடி வந்தோம். ஐயோ கடவுளே, நிறுத்துங்க அம்மா தயவு செய்து. நீங்க சொல்லிதெல்லாம் கேட்டா எனக்கே அட்டாக் வந்துடும் போல இருக்கு.
ஏன் ராணி அக்கா, டாக்டர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு?
அட நிறுத்து சின்ன பொண்ணு, நீ வேற. ம் அவளுக்கு கட்டியும் கிடையாது, ஒரு குட்டியும் கிடையாது.
என்னக்கா என்ன சொல்றிய?
கடவுளே கடவுளே, அவ நேத்து ராத்திரி கொஞ்சம் சாம்பாரும் உருளைக்கிழங்கும் வச்சு சாப்பிட்ருக்கியா. அது கேஸ் ஃபார்ம் ஆகி அவளுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கல, அதனால அவளுக்கு சரியா கொஞ்சம் வயிறு வலி, புரியுதா? மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. சுப்பா எள்ளு போல தூங்கி கொஞ்ச நேரம் லேட்டா எழும்புனா கூட அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவாளோ போல இருக்கு.
அவ்வளோதானா? எம்மா அம்மா, ஊருக்குள்ள என்ன பேச்சு பேசலாம் தெரியுமாக்கா? இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுவோம்னு சொல்லுவாங்களே, அது இதுதானோ? செப்பா, நல்லா இருக்கவளையும் நல்லா இருக்கிற உடம்பையும் அதை இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வருத்திடுவாளோமா. எப்பா, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கே நெஞ்சு வலிக்குது. என்னத்தெல்லாமா பேசிட்டு இருக்காளோ, என்னத்தெல்லாம்.
ரணிகா ரணிகா, நீங்க எங்க மேல கோவப்படாதீங்க.
எனக்கு உங்க வேலைனும் கோவம் இல்ல, ஊர்ல உள்ளவங்கள சொல்லி சின்ன பொண்ணு. ச்சே அம்மா, நீங்க சொன்னோன்னு கேட்டது எனக்கு பயமா இருக்கு. நான் லட்சுமியை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன சின்ன பொண்ணு இப்படி ஆயிட்டு?
பாத்தியலாக்கா எவ்வளவு சீன் போட்டாள்வனி. ச்சே, நான் வேற என் மாமியார்ட்ட சண்டை போட்டுட்டு வேற வந்தேன். ம் கிழவி நீ இதுதான் சாக்குன்னு வச்சு பேசுமே.
விடு சின்ன பொண்ணு, ஏதோ பார்க்க வந்தோம், பார்க்க தான் முடியல. ராணி அக்கா வரட்டு, நம்மள ஒரு எட்டு போய் பார்த்துடலாம். வசந்தி அக்கா, அட என்ன கீதா, நீ என்ன இந்த பக்கம்? அதான் லட்சுமி அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சீரியஸா இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னக்கா என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கீதா, குளுக்கோஸ் போட்டுட்டு இருக்காவ, இப்ப சரியாயிரும்.
பரவாயில்லையே கீதா, லட்சுமி அக்கா கிட்ட ஆயிரத்தெட்டு சண்டை போட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஓடி வந்திருக்கிறியே.
பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சண்டை தான் வரும், அதுக்காக அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்க்க போக கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? அதான் மனசு கேட்கல சின்ன பொண்ணு பார்க்க வந்தேன். பரவாயில்லையே. என்ன கீதா, இந்த நேரம் பஸ் கூட கிடையாது, இந்த நேரம் எப்படி வந்தா? செல்வா தான் கூட்டிட்டு வந்தான்.
ஐயோ கடவுளே, உமா நிக்கிறது மறந்து போச்சே. ம், எப்படி சமாளிக்கிறது? உமா வரியா? வீட்டுக்கு போலாம். ஆ, ஏதோ சாதனம் எல்லாம் வாங்கணும்னு சொன்னாலே போய் வாங்கிட்டு வந்துடலாம். வா, உன்னையும் கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
தள்ளிப்போ. என்ன கூட்டிட்டு போலான்னு வந்தியா, இல்ல அவளை இறக்கி விட்டுட்டு போலான்னு வந்தியா?
உமா என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கா?
ஏய், அவனை திட்டுற வேலையில வச்சுக்காத. ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன், வாயை மூடிக்கிட்டு போயிரு. இது எனக்கு அவனுக்கு உள்ள பிரச்சனை, இடையில நீ வராத.
மாட்டினாருனே செல்வாண்ணே.
ஏன் என்ன பைக்ல கூட்டிட்டு தெரிய சொன்னா உன்னால முடியாது, அவளை மட்டும் கூட்டிட்டு வந்திருக்க?
அது நான் வர வழியில அவ லிஃப்ட் கேட்டா, அதுதான் கூட்டு வந்தேன்.
லிஃப்ட் கேட்டாளா? ஏன் நீ ரேபிடோ ஏதாவது ஓட்டுறியா எப்படி?
உமா
பைக்கில் பின்னாடி உள்ள சீட்டை நீ எடுத்துறியே? ஆ, என்ன ஒரு வரப்பா காலை தூக்கிட்டு நிக்கியா?
உமா தேவையில்லாம எதுவும் பேசாத, இது ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல்னு நீ சொல்லிதான் எனக்கு தெரியணும்னு கிடையாது. நானும் ஹாஸ்பிட்டலுங்கிறதால தான் கொஞ்சம் அமைதியாக பேசுகிறேன். ம், வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. உமா, செல்வா மேல எந்த தப்பும் கிடையாது. ஆக்சுவலி நாங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ தப்பா எதுவும் நினைக்காத. நான் வர வழியில செல்வா வந்தான், நான் தான் லிஃப்ட் கேட்டு வந்தேன். இதுக்கு என்கிட்ட கோவப்படு, அவன்கிட்ட வேண்டாம். இங்க பாரு, உனக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. நீ தேவையில்லாம என்கிட்ட வராத.
என்ன செல்வா, இப்ப கிளம்புவியா இல்ல கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஏன் கீதா?
இல்ல கொஞ்சம் லேட்டா கிளம்புனீங்கன்னா உன் கூடவே வந்துடலான்னு பாக்குறேன். ஆறாம் கொழுப்ப.
இல்ல அஹ், இல்ல கீதா, நான் இப்போ உடனே கிளம்பிடுவேன்.
அடுத்தவா கிட்ட மட்டும் நல்லா இழிச்சி இழிச்சி பேசு, கெட்டுன பொண்டாட்டிட்ட மட்டும் ஒரு சிரிப்பு வந்துடாது, அப்படிதானே?
உமா
வா, வீட்டில் போய் இதுக்கெல்லாம் சேர்த்து தாரேன், கிளம்பு.
எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் எப்படிதான் வெறப்ப மூஞ்ச வைக்க முடியுது அந்த செல்வாண்ணனால.
வசந்தி அக்கா, நான் ராணி அக்காவை பார்த்துட்டு வந்தேன்.
அட்மிட் ஆகிருக்கிறது லட்சுமி அக்கா.
ராணி அக்காவை பார்த்தா தானே எங்க இருக்காங்க அவங்க சொல்லுவாங்க. அதான் செல்வா, ஒரு நிமிஷம். பாத்தியலாக்கா, எந்நேரமும் செல்வா செல்வான்னு அவிய பின்னாடியே போயிட்டு இருக்கா. அவிய ஒதுங்கினாலும் இவ விடுற மாதிரியே தெரியல. சரி விடு, எப்படியும் வீட்டுக்கு தானே வருவான், அப்ப பேசிக்கலாம். இது ஹாஸ்பிட்டல் தானே, கோவப்படாத.
ஆ அப்படியே போய் லட்சுமி அக்களை பார்த்துக்கிட்டு கிளம்புவோம்.
எனக்குன்னு தான் பிரச்சனை எங்க இருந்து தான் வருமோப்பா தெரியவே மாட்டேங்குது. உங்க அம்மா போய் நிறைய நேரம் ஆகுதா? இல்ல இப்ப வரக்கூடிய நேரம் தானா? இல்ல அத்தை, இப்ப வந்துருவாங்க. பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு உடம்பு சரியில்லைன்னே உங்க அம்மா கூட்டு போயிருக்காவ. ஆமா அத்தை. என்னம்மா? ஒன்னும் இல்ல மக்கா, சும்மா பேசிட்டு இருந்தோம். சங்கீதா எங்க? சங்கீதா பின்னாடி ஒரு பிள்ளை கூப்பிட்டுன்னு போனா. மோனிஷா, உன்னை பூ மாதிரி தேடி வந்திருக்கா. எதுக்கு அண்ணி? தெரியலையம்மா, என்னன்னு போய் கேளாம். ஆ சரிங்க அண்ணி. ஏதாவது வேலை செய்யணுமா மக்கா? அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு இல்லாமல் நானே ரெடி பண்ணிடுவேன். நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க. அப்பா இப்போ வருவாங்களா? உன் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி கேட்டு பாரு. போய் நிறைய நேரம் ஆகுது. மாமனாரும் மருமகனும் எங்கே போனாவ்ளோ? சரி, வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருப்பாவ, போயிட்டு எடுத்துட்டு வரட்டு. ம், ஏதாவது குடிக்கிறீங்களா எப்படிம்மா? ஒன்றும் வேண்டாம் மக்களே. உள்ளிய தக்காளி அரியணை எடுத்துட்டு வா, நான் கட் பண்ணி தரேன். ஒன்றும் வேண்டாம்மா, நான் பண்ணிடுறேன். என்ன சமையல் பண்ண போறா? பிரியாணி தாம்மா. சரி மக்கா, சரி. ஏதாவது பண்ணனா கூப்பிடு. ம் சரிம்மா. ம், வீட்டில் இருக்கும்போது ஒரு வெண்ணி தண்ணி கூட வச்சது கிடையாது. இங்கே வந்து பிரியாணி போடுற அளவுக்கு மாறி இருக்கா. ம் பரவாயில்ல. ம் உங்களுடையம்மா? ஆ யாரு நீங்கள்? பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தாம்மா. என்ன எப்போ வந்திய? காலையிலே வந்தோம். எங்க மைனியரை காணல? ஆ அவங்க வீட்டில் இல்லை. ஓ மறந்து போச்சு. அந்த பக்கத்து வீட்டில் லட்சுமி ஒருத்தி இருப்பா இல்லையா, லேசா சின்ன தலைவலியாமா. அதுக்கு அவ வீட்டில் உள்ளவைய கூட்டிட்டு போக மாட்டாவளா என்ன? முவன் இருக்கா, மருமுவா இருக்கா, முவா இருக்கா, எல்லாரும் இருக்காவ. வீட்டுக்காரன் கூட இருக்கான் பார்த்துடுங்கம்மா. அவிய எல்லாராலையும் கூட்டிட்டு போக முடியாதா சொல்லுங்க? உங்க மைனியாரு கூட்டிட்டு போயிருக்கு. ம் என்னத்த சொல்ல, வீட்டில் யாரும் இல்லை அதனால கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. ஐயே அப்படியெல்லாம் இல்லை, அந்த வீட்டில் எல்லாரும் உண்டு. உங்க மைனியார் தான் கூட்டிட்டு போயிருக்கு. ஏன் நீங்க வாரது தெரியுமோ? நீங்க வரதால கூட ஒரு போய் இருப்பாளோ என்னமோ? இல்ல இல்ல, நாங்க வரதெல்லாம் தெரியாது, நாங்க சொல்லாம தான் வந்தோம். ஓ அப்படியா, சரி சரி.
ஈஸ்டர் உங்க மோளுக்கு நிறைய கொடுத்தீங்களா? கொடுத்தீங்களானா அதான் ஈஸ்டருக்கு படியெல்லாம் கொடுத்தியே இல்லையா, நிறைய கொண்டு வந்து இறங்குனதை பார்த்தேன், அதான் கேட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, அவளுக்கு கொடுக்காம நான் வேற யாரு கொடுக்க போறேன்னு சொல்லுங்க. ஆ ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தான். ஏம்மா இந்த பாட்டி வந்தாலே வீட்டில் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்திட்டே போயிரும். என்ன மக்களே, சும்மாதாம்மா, நீ வேலையை போய் பாரு. நானும் அம்மையும் சும்மா பேசிட்டு இருக்கோம், நேரம் போனோம்ல அதுக்கு தான். நீ போய் வேலையை பாருமா. அது இல்லை பாட்டி, ஏம்மா இந்த எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், கொஞ்சம் உப்பு மட்டும் பார்க்கணும், வாங்கலாம். அப்புறம் கொஞ்சம் போல பாயசம் வச்சிடலாம். எனக்கு பாயசம் வைக்க தெரியலம்மா, நீங்க வாங்கம்மா. சரி சரி நான் வாரேன். என்ன பாட்டி இருங்க, மதியானம் சாப்பிட்டுட்டே போயிடலாம். இல்லைம்மா, கொஞ்ச நேரம் உங்க அம்மிட்ட பேசலான்னு வந்தேன், நீ வேற பாயசத்தை வை எல்லாம் கூட்டிட்டா. சரி பின்ன பிறகு வரேன். ம் சரி பாட்டி. சும்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாம வர வேண்டியது, வந்த இடத்துல அதை இதன்னு ஏதாவது சொல்லி கொடுத்து குடும்பத்தை பிரிக்க வேண்டியது. ச்சே. ஆமா அந்த வரேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம், உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.